என் பாசத்திற்கினிய இணையவழி நண்பர்களே, இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வகை செடியானது கொட்டாங்கரந்தை அல்லது கொட்டாங்கரண்டி, தங்கப்பெண் அல்லது தங்கப்பொன் மூலிகை என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்ற இந்த கொட்டாங்கரந்தை செடியானது பல்வேறு நிலைகளில் உடலுக்கு மருத்துவ பயன் அளிக்கக்கூடிய அரியதொரு கற்பகத்தருவான மூலிகையாகும். இந்த மூலிகையானது மழைக்காலங்களில் பின்வரும் காலங்களில் பயிர்களின் அறுவடை முடியும் முன்பாகவே முளைக்கத் தொடங்குகிற இந்த மூலிகை பயிர் அறுவடை முடிந்து தை மாதங்களில் இது போன்று நிறங்களில் இவைகள் அழகுற பூத்து காணப்படும். இந்த செடியானது இப்படி பூக்கின்ற போது காகித நிற பூக்களில் நிறங்களில் பூக்கின்ற போது அது தன்னுடைய முழு சக்தியை அந்த முட்களில் அளிக்கிறது. இந்த மூலிகையானது இதனுடைய இலை, இதனுடைய தண்டுகள், மொட்டுகள், அதனுடைய வேர் போன்ற அனைத்தும் பல்வேறு நோய்களை நீக்கக்கூடிய ஒரு அரிய வலிமை கொண்ட மூலிகையாகும். இந்த மூலிகையானது சளி, நெஞ்சுச்சளி, இருமல் போன்றவற்றை நீக்கக்கூடிய வலிமை பெற்றுள்ளது. இந்த மூலிகையானது மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் செய்கிறது. அதேபோல இந்த மூலிகை இள நரை ஏற்படக்கூடிய வெண்மை நிறத்தில் முளைக்கக்கூடிய முடிகளை கருநிறத்தில் மாற்றக்கூடிய ஒரு சக்தியை கொண்ட இந்த அரிய மூலிகையாகும். இந்த மூலிகையானது உடலில் பல்வேறு நோய்களை குறைக்கின்ற அதே வேளையில் புற்றுநோயை அறவே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு அரும்பெரும் மூலிகையாகும். அதனால்தான் இதனை பெண் தங்கம், பொன் தங்கம் என்றும் அழைக்கிறார்கள். பெண் தங்கம், பொன் தங்கம் என்று கிராமப்புறங்களில் அழைப்பதற்கு காரணம், பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல், மாதவிடாய் போன்ற காலங்களில் ஏற்படக்கூடிய வலியை நீக்கவும் அதிகமான உதிரத்தை தடுக்கவும் இந்த தங்கப்பெண் அல்லது தங்கப்பொன், கொட்டாங்கரண்டி, கொட்டாங்கரந்தை என்று அழைக்கக்கூடிய இந்த மூலிகையானது பெண்களுக்கு ஒரு அரிய வரப்பிரசாதமாகும். இந்த மூலிகை பூப்பதற்கு முன்பாக இதனுடைய தலைகளை கிள்ளி உலர வைத்து பொடி செய்து அவற்றை தேனில் கலந்து ஒரு டீஸ்பூன் அளவிற்கு காலை மாலை அதை உணவில் நாம் சேர்த்து வர, உணவிற்கு பின்பாகவோ முன்பாகவோ சேர்த்து வர இளநரைகளை தடுத்து, சளி இருமல் தொல்லைகளை தடுத்து, புற்றுநோய் போன்ற பல நோய்களை வராமல் காக்கின்ற அரிய பெரிய வேலையை இந்த மூலிகை செய்கின்றது. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னார் வைத்தாற் போல் கெடும் என்று சொல்கின்ற வள்ளுவரின் குரலுக்கு ஏற்ப இந்த மூலிகையை அதன் பருவ காலத்தில் நாம் பறித்து அதனுடைய தலைகளை நாம் பொடி செய்து பயன்படுத்தி வர நோய் நொடியின்றி நல்லதொரு வாழ்க்கையை வாழலாம் என் இனிய நண்பர்களே. இது போன்ற அரிய பெரிய தகவல்கள் உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு உங்களை பணிவன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.